அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். சரவண ஜோதியே நமோ நம. சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகரே சரணம். ஆறுமுக பெருமானே, ஏமையா உமது விளையாட்டு? கண்கண்ட தெய்வமே, கண்கள் இன்று நீரால் உம்மை தரிசிக்கின்றது. அன்னத்தைப் போல உமது புறவுடம்பையும் தர்மம் செய்தாயோ உலக நன்மைக்காக? இறைவன் உம்மிடத்தில் யாசித்தாரோ? முழுமை ஞானம் பெற்ற வள்ளலே, உமது புகழ் ஓங்கட்டும், தர்மம் சிறக்கட்டும், உமது அருளாட்சி புதிதாய் பிறக்கட்டும். சர்வமும் உமது ஆற்றல் எங்கும் நிரம்பட்டும். கூப்பிட்ட குரலுக்கு அன்றும் இன்றும் என்றும் வருவார் அரங்கமகா ஞானி. குருவின் சூட்சம ஆற்றல் உலகெங்கிலும் சரவண ஜோதி சுடராக ஒளிரும். நமது ஒவ்வொரு செயலிலும் இரண்டர கலந்திருப்பார் என்பதை ஒவ்வொருவரும் உணர்வோம். ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.